அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை நீங்கள் அணியும் காலணியை வைத்துக்கொண்டு ஒருத்தரை வசியம் பண்ண போகிறோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் பல வசிய முறைகளை கையாண்டு விட்டேன், ஆனால் எதுக்குமே அவங்க வழிக்கு வரமாட்டேன்றாங்க. நானும் பல வசிய முறைகளை கையாண்டு விட்டேன், எந்த ஒரு ரியாக்ஷனும் அவங்க கிட்டேருந்து இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு வருத்தப்படுற நபர்களுக்கு இது ஒரு ஸ்பெஷலான ஒரு வசிய பதிவு. இதை நீங்கள் ஒரு முறை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க. நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப எளிமையான முறை, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஆகையால் நீங்கள் பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ரிசல்ட்டு இம்மிடியட்டாக கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இதை செருப்பால் அடித்து நீங்கள் இந்த வசிய முறையை கையாள போகிறீங்க. செருப்பு இல்லைனாக்கா உங்கள் ஷூவை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடமும் எதுவும் கிடையாது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான இடம் எதுவோ அங்கே உட்காந்து தனிமையில் உட்காந்து பண்ணி முடிச்சிருங்க. எந்த இடமாக இருந்தாலும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து யாருக்கும் தெரியாமல் இதை பண்ணி முடிச்சிருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமான்னு வேண்டாமான்னு பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பென்னாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பென்னாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்ன பண்ணணும்னு. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. கான்சன்ட்ரேஷன் இதுலேயே இருக்கட்டும், கவன சிதறல்கள் ஏற்படக்கூடாது. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நினைத்து கொண்டே நீங்கள் இதை நீங்கள் செய்யணும். இந்த கட்டங்கள் கொஞ்சம் கவனமாக போடுங்க. நான் எப்படி போடணும் அதே மாதிரி நீங்கள் போடணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா முக்கோணம் மாதிரி இருக்கும், ஆனால் மேலேயும் கீழேயும் வெளியே வந்திருக்கும், இந்த பக்கம் வெளியே வந்திருக்காது. அதை நீங்கள் கவனத்துடன் வரைய வேண்டும். முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் இதில் 786 வராது. இந்த கட்டத்துக்குள்ளே 5 போடுங்க.
இங்கே வந்து 5 போடுங்க. இங்கே வந்து 25, இங்கே வந்து 32, இங்கே வந்து 38, இங்கே வந்து 43. அவ்வளோதான் விஷயம், வேறு விஷயமே கிடையாது. நடுவில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. பேர் போடுங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதணும். ஏதோ ஒரு ஞாபகத்தில் எழுதாதீங்க. ஏன்னா அந்த பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க நினச்சிக்கிட்டே எழுதுங்க. எழுதி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. அம்மா பேர்லாம் போடக்கூடாது. 786லாம் போடக்கூடாது. வெறும் கட்டம் போட்டு நம்பர்ஸ் மட்டும்தான் போடணும். நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடித்தா கூட போதும் உங்களுக்கு. தேவைப்பட்டால் இன்னொரு மடிப்பு கூட மடிச்சுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்ன பேப்பரில் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்ன பேப்பரில் வரைங்க. ஏன்னா எந்திரம் எளிமையானது, சிறியது, ஆனால் பலன் பெரியது, உடனடி பலன் தரக்கூடியது. 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களை ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இப்படி மடித்து முடிச்ச அப்புறம் உங்கள் செருப்பை கழட்டுங்க அல்லது ஷூவை கழட்டுங்க. கழட்டிட்டு இதற்கு இந்த எந்திரத்துக்கு மேலே 70 முறை நீங்கள் அவங்க பேரை சொல்லிக்கொண்டே அடிக்கணும். பேரை சொல்லிக்கொண்டே அடித்தால் மட்டும் போதாது, அவர்களை நினைத்து கொண்டே அடிங்க. 70 முறை அடித்த அப்புறம் இதை வந்து சாக்கடை தண்ணியில் போடணும். அவங்களுக்கு பிடித்திருக்கிற அந்த இதெல்லாம் போய் உங்கள்கிட்ட தெளிவாக வந்துடுவாங்க, திரும்ப வந்துடுவாங்க, உங்கள் ஞாபகம் அதிகமாகி வந்துடுவாங்க. அதுக்குன்னு நீங்கள் வீட்டில் இருக்கிற அந்த டாய்லெட்குள்ளெல்லாம் போடக்கூடாது. வெளியே அசுத்தமான நீர் ஏதாவது இருந்தால் போட்டுருங்க. அப்படி இல்லை சிட்டி ரொம்ப கஷ்டம் அப்படின்னாக்கா குப்பை தொட்டிகள் நிறைய இருக்கும், அதில் அசுத்தங்கள் இருக்கும், அதுக்குள்ளார போட்டு விட்டுருங்க போதும். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு பதிவில் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.